அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமளான் மாதத்தை குறித்து அல்லாஹ் தன்னுடைய அருள்மறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்குமுஸ் ஸஹ்ர ஃபல்யசும்ஹு. ரமளான் மாதம் எத்தகைய மாதம் என்றால் அதில்தான் ஜனங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தெளிவான சான்றுகளை கொண்ட சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை பிரித்து காட்டக்கூடிய உன்னதமிக்க அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதமாக இருக்குகிறது. உங்களில் யார் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பிருக்கட்டும் என அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சூரா பக்ராவினுடைய 185வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால் அதில் திருமறை குர்ஆன் இறங்கிய மாதமாக இருக்குகிறது. எனவே திருமறை குர்ஆன் இறங்கிய மாதம் என்பதால் தான் அந்த மாதத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சிறப்பான மாதமாக, மிகச்சிறந்த ஒரு மாதமாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான். அம்மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பன்மடங்கான கூலியை அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அந்த திருமறை குர்ஆன் இறங்கிய மாதத்தில் திருக்குர்ஆனோடு அதிக தொடர்புகளை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் குர்ஆன் என்பது இந்த உலக மக்கள் அனைவர்களுக்கும் வழிகாட்டியாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கொடுத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, அந்த குர்ஆனை அறிந்து ஆய்வு செய்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதற்காக அந்த குர்ஆனை நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த குர்ஆனை படிப்பதின் மூலமாக, அந்த குர்ஆனை ஆய்வு செய்வதின் மூலமாக, அந்த குர்ஆனை பொருளறிந்து விளங்கிக் கொள்வதின் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவ்விடத்தில் மகத்தான பாக்கியம் நமக்கு இருக்குகிறது. எனவே அந்த குர்ஆனோடு இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிக தொடர்புகளை நாம் என்ன செய்ய வேண்டும், வலுப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த குர்ஆனை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, நீங்கள் குர்ஆனை அலசி ஆராய வேண்டாமா, உங்களுடைய இதயம் என்ன தாளிடப்பட்டிருக்கிறதா என அல்லாஹ் கேட்குகிறான். ஆக அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் புனித ரமலானுடைய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த குர்ஆனோடு அதிக தொடர்புகளை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நிலை என்பது இந்த ரமலானில் பெற்ற இந்த நிலையை ரமலானுக்கு பிறகும் நாம் குர்ஆனோடு அதிக தொடர்புகளை வலுப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.